தெறிக்கவிடும் காரம் நிறம் சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.
கரும்புள்ளி அப்படின்னு வந்து பார்த்தா ஒரு 4-5 சம்பவங்கள் எல்லாமே காவல்துறையால தான் இந்த திராவிட மாடல் அரசுக்கு வந்து விடிஞ்சதுன்னு தான் சொல்லணும். அவங்க சொன்ன அதே வார்த்தையை நானும் பயன்படுத்தேன். நான் இதைத்தான் சொன்னேன், முதலமைச்சரை தெருவில் நிறுத்துவாங்க. மகனை இழந்த தாயை வச்சுக்கிட்டு 24 பேர் இதுப்பா இந்த ஆட்சியில் அப்படி இப்படின்றதெல்லாம் அதுல அதை வச்சு அரசியல் பண்ணாதீங்க. இங்க நிக்கிதா யாரு, அந்த அம்மா என்ன பண்ணுச்சு, ஆமா அந்த அம்மா இவ்வளவு முறைகேடு பண்ணிருக்குன்னா வெக்கப்பட வேண்டியது காவல்துறை தான். ஒரு ஏடிஜிபி காரை கொடுத்து அனுப்பிச்சிட்டு படாத பாடு பட்டார்ல, இனி எந்த அதிகாரியாவது காரை கொடுத்து அனுப்புவாங்களா? ஒரு எமர்ஜென்சி கொண்டா கூட வேணாம்டா, நான் ஏன் காரை தரல, டிராவல்ஸ்ல காசு தரேன்டான்னு சொல்லி அந்த பாடத்தை நீ தான் அந்த நிக்கிதாவா உன்னே தான் தேடி இருந்தா போய் பிடிங்க. அந்த அம்மா திண்டுக்கல்ல தானே ஒரு காலேஜில் லெக்சரரா ப்ரொஃபஸரா இருக்கிறாங்க. இதுல ஒரு லாஜிக் இடிக்குது சார். உயர் அதிகாரிகள் அங்கிருந்து பேசினாங்கிறது ஏன் தெரியுமா நான் அதை செகண்டரியா வைக்கிறேன் அல்லது அதை கண்டுக்காம விடுறேன். இந்த பொண்ணு முதல்ல ஒரு வீடியோ போடுது, மதியானம் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. திமுக ஒன்றிய செயலாளருக்கு அந்த லோக்கல்ல போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கிற மரியாதையை விட பிஜேபியுடைய மண்டல் தலைவருக்கு தான் இங்க அதிகாரம் அதிகம். திமுக வெக்கப்படணும்.
வணக்கம்.
வணக்கம்.
இப்போ இன்னும் ஒரு வருஷத்துல தேர்தல் வரப்போகுது. அந்த மாதிரி நிலைமையில வந்து ஒரு சாத்தான்குளம் மாதிரி திரும்ப ஒரு LockupDeath வந்து தமிழ்நாடு முழுக்க ஒரு அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கிறது. ஸோ அரசாங்கம் எடுத்த நடவடிக்கைகள் போதும்னு நினைக்கிறீங்களா?
தேர்தலுங்கிற அந்த பார்வை கூட நம்ம பார்க்க வேண்டாம். இல்லை, எந்த நேரத்துலையும் கூட இந்த மாதிரியான ஒரு அக்கிரமம் நடக்கக்கூடாது தான். அப்பப்போ நடந்துட்டு இருக்கு. பட் கடந்த ஆட்சியை விட இந்த ஆட்சியில் குறைவுன்னு ஒரு ஒரு ஆட்சியும் இந்த ஒப்பீட்டு அறிக்கைகளை விடுறதுல திருந்தவே இல்லை. கடந்த காலங்களில் 40 சொல்ற நடந்துச்சு, இப்போ 24 தான் அப்படிங்கிறது பெருமையா இல்லை. ஒரு மரணம் இந்த மாதிரி சட்டத்துக்கு புறம்பா ஒரு மனித உணர்வுகளுக்கு மாறா நடந்துக்கிட்டு பண்றதெல்லாம் ஏற்றுக்கவே முடியாதுதான். அதனால சாத்தான்குளம் சம்பவத்தின் போது எடப்பாடி நடந்து கொண்ட விதத்திற்கும், எடப்பாடி நடந்து கொண்ட விதம்னா ஏதோ தனிப்பட்ட எடப்பாடி என்கிற நபர் அப்படி செய்யலை, போலீஸ்காரர் கொடுத்த அறிக்கை அப்படியே படிச்சாரு அசம்பிளியில். அடித்ததால் மட்டும் இருக்கவில்லை, அவருக்கு ஏற்கனவே சில குறைபாடுகள் இருந்ததெல்லாம் சில வார்த்தைகள் இருந்தது. அது அவருடைய போலீசாரின் செயல்பாட்டை, அத்துமீறிய போலீசாரின் செயல்பாட்டை நியாயப்படுத்துறது மாதிரியும் அவர்களுக்கு பாதுகாப்பு அளிப்பது போலவும் சில வரிகள் அதில் இருந்தது. அந்த மாதிரியான ஒரு சப்பக்கட்டு கட்டுறதுன்னு சொல்லுவோம்ல கிராமங்கள்ல, அவர்களுக்கு ஒத்துவது போல அவர்கள் செய்த செயலை நியாயப்படுத்துவது போல ஒரு வார்த்தையோ வரியோ செயலோ இந்த அரசு செய்யலை. அது முதல் கட்டமாக நம்ம வரவேற்கலாம். ரெண்டாவது, இப்படியெல்லாம் ஒரு பயம், நம்ம இப்படி செஞ்சுட்டா என்ன நடக்கும், நம்ம மேலதிகாரிகள் கேட்பாங்களே, டிஎஸ்பி சொன்னதுனால செய்கிறோம், ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், நடந்ததை வச்சு பார்த்தா டிஎஸ்பி ஏதோ சொல்லிக்கிறார், ஏன்னா அவருடைய தனிப்படை தான் போய் இதெல்லாம் பண்ணியிருக்காங்க. எஸ்பிக்கு தெரிஞ்சால் என்ன ஆகும், ஐஜிக்கு தெரிஞ்சால் என்ன ஆகும், இன்டெலிஜென்ஸ் மூலமாக மேலே தெரிஞ்சால் என்ன ஆகுங்கிற அந்த அடிப்படை பயம், மாரல் ஃபியர்னு ஒன்று எப்பயுமே இருக்கணும் சார். நம்மளை கண்காணிக்க ஒருத்தவங்க இருக்கிறாங்க, உயரதிகாரிகள் இருக்கிறாங்க, அமைச்சர் இருக்கிறார், முதலமைச்சர் இருக்கிறார். காவல்துறைங்கிற போது முதலமைச்சர் தான் அமைச்சர். அந்த தார்மீக பயம் இந்த ஆட்சியில வரவே இல்லை. ஜெயலலிதா காவல்துறைக்கு கட்டுப்பாடற்ற சுதந்திரம் கொடுப்பார்லாம் விமர்சனம் உண்டு. அதே ஜெயலலிதா அந்த காவல்துறை எப்படி கட்டுக்குள்ள வச்சிருக்கணும்னு தெரிஞ்சிட்டு இருந்தார். ஒரு டிஜிபியே தவறு செஞ்சாலும் 5 மணி நேரத்துல சஸ்பெண்ட் பண்ற அளவுக்கான உறுதியான நடவடிக்கைகளை எடுத்தவர் தான் ஜெயலலிதா. அதனாலதான் அது கீழ்நிலை காவலர்கள் வரைக்கும் அந்த பயம் இருந்துச்சு, சரி நம்ம எதுவும் தப்பு செஞ்சிடக்கூடாது அப்படின்னு. அதை மீறி அவங்க ஆட்சியிலே தவறுகள் நடந்துச்சு. அவ்வளவு கட்டுப்பாட்டுல இருந்தே நடக்குதுன்னா அந்த கட்டுப்பாட்டை குறையாம பார்த்துக்கணும், முடிஞ்சா இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்தணும்னு இருக்க வேண்டிய சூழல்ல இவர் இந்த ஆட்சிக்கு வந்த நாள் முதலாவே அதிகாரிகளை கட்டுப்படுத்த தவறிவிட்டார் தான் நான் தொடர்ந்து சொல்றேன். பல நல்ல திட்டங்கள் இந்த ஆட்சியில் நடக்குது, நான் மறுக்கவே இல்லை. விமர்சனங்களும் இருக்கு, லஞ்சம் மற்ற எந்த ஆட்சியை விட இந்த ஆட்சியில் அதிகம், அதெல்லாம் விமர்சனம். ஆனால் கரும்புள்ளி அப்படின்னு வந்து பார்த்தா ஒரு 4-5 சம்பவங்கள் எல்லாமே காவல்துறையால தான் இந்த திராவிட மாடல் அரசுக்கு வந்து விடிஞ்சதுன்னு தான் சொல்லணும். அவங்க சொன்ன அதே வார்த்தையை நானும் பயன்படுத்துறேன். நான் இதைத்தான் சொன்னேன், முதலமைச்சரை தெருவில் நிறுத்துவாங்க, நீங்கள் கட்டுப்படுத்த தவறினால் அவர்களுடைய பிடிக்குள் நீங்கள் போயிட்டா அதிகாரிகள் இல்லாமல் அரசாங்கம் செயல்பட முடியாது. ஆனால் அந்த அதிகாரிகள் பின்னாடி அமைச்சர் முதலமைச்சர் ஓடக்கூடாது. அவர்கள் உட்கார்ந்த இடத்துல வச்சுட்டு அவங்கள வர வச்சு கட்டுக்குள்ள வச்சு அந்த இயந்திரத்தை ஓட வைக்கணுங்கிறது தான் ஆளுமை திறன்னு நம்ம சொல்றோம். அது இனிமேலாவது முதலமைச்சர் செய்வார்னு நான் எதிர்பார்க்கிறேன். இது வரைக்குமான நடவடிக்கைகள் திருப்தியாக தான் இருக்குது. அதை வச்சு அரசியல் பண்றதோ, அரசியல் கட்சியினர் இங்கே போயிட்டு ஒரு இந்த பாட்டாளி மக்கள் கட்சி சேர்ந்த ஒரு பெண்மணி போயிட்டு அந்த வீட்டுக்குள்ளே நின்றுக்கிட்டு 24 மரணங்கள், ஆமா யார் மறுத்தா, நானே கூட பேட்டியில சொன்னேன். இப்போ பார்த்துட்டு வெளியில வந்துட்டு அதை பேசணும், வீராவேசமா பேட்டி கொடுக்கணும். அந்த அம்மாவை மகனை இழந்த தாயை வச்சுக்கிட்டு 24 பேர் இதுப்பா இந்த ஆட்சியில அப்படி இப்படின்றதெல்லாம் அதுல அதை வச்சு அரசியல் பண்ணாதீங்க. அந்த உயிரை பலி கொடுத்துருக்கிறோம், நாளைக்கு நம்ம வீட்டுல நம்ம உறவுகள் தெரிஞ்சவன் நட்புன்னு அந்த இடத்துல நம்மளை பொருத்தி வச்சு பார்த்து தான் இதை அணுகணுன்றதான் என்னுடைய ஒரு பார்வைன்னு சொல்றேன்.
இதில் காவல்துறை வந்து முதல்வரால் கட்டுப்படுத்த முடியல அப்படிங்கிற சம்பந்தமாக வர்ற விமர்சனங்களுக்கு திமுக சார்பானவங்க சமூக வலைதளங்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, காவல்துறையில் ஊடுருவி இருக்கிறவங்க வந்து முதல்வருக்கு கெட்ட பேரை ஏற்படுத்தணுங்கிற மாதிரியே செயல்படுறாங்க.
அது அந்த ஊடுருவி இருக்கிற கருப்பாடுகளை கண்டுபிடிக்கிறதா சார் அமைச்சருடைய பொறுப்பு, துறை செயலாளருடைய பொறுப்பு, முதலமைச்சருடைய செயலாளர் இருக்கிற போலீஸ் துறையை கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிற முதல்வரின் செயலாளர் ஒருத்தர் இருக்கிறார், செக்ரட்டரி ஒன்னோட வேலை. அதில் பார்த்தீங்கன்னா உள்துறையெல்லாம் இருக்கும். அவர் என்ன பண்றாரு? ஹோம் செக்ரட்டரி கூப்பிட்டு கேளுங்க, டிஜியை கூப்பிட்டு கேளுங்க. சரி, முதலமைச்சர் ஒரு ஒரு நாள் ஆய்வு கூட்டம் நடத்த முடியாது, பாதி பொறுப்பை துணை முதலமைச்சர் எடுத்துக்கிட்டோம். உள்துறைக்கு அமைச்சராக இருக்கணும் அவசியம் இல்லை. துணை முதலமைச்சர் என்கிற கெப்பாசிட்டியில தன் தந்தைக்கு உதவுற மாதிரி உதயநிதியும் கூட சில விஷயங்களை என்னங்க அங்கே என்ன நடக்குது அப்படின்னு கூப்பிட்டு கேட்கலாமே, ஒன்றும் எந்த தடையும் கிடையாது இல்லை. அதாவது கட்டுப்பாடுற்று போயிட்டாங்கன்னு சொல்லலை, போதிய இன்னும் கொஞ்சம் லகான இறுக்கி பிடிச்சிருக்கணும்னு நான் பார்க்குறேன். மற்றபடி இந்த வழக்கு சிபிஐக்கு போயிடுச்சு, உயர் அதிகாரி பேசினார், ஐஏஎஸ் பேசினார், ஐபிஎஸ் பேசினாங்க சார். அதெல்லாம் நான் வந்து இந்த பிரச்சனையினுடைய தீவிரத்தை திட்டமிட்டு குறைக்கிறாங்கல்ல. அந்த ஊடக பசிக்காக அங்க இங்க நிக்கிதா யாரு, அந்த அம்மா என்ன பண்ணுச்சு, ஆமா அந்த அம்மா இவ்வளவு முறைகேடு பண்ணிருக்குன்னா வெக்கப்பட வேண்டியது காவல்துறை தான். அந்த வழக்கெல்லாம் அந்த அம்மா மேல நடவடிக்கை எடுங்க. கம்ப்ளைண்ட் கொடுத்தோட முடிஞ்சு போச்சு. அவங்களுக்காக ஒருத்தர் பேசி இருக்கிறதாவே வச்சுப்போம். யார் அந்த சார் இன்னைக்கு வரைக்கும் கேட்டுட்டு இருக்கிறாங்க, அந்த சாரே ஒன்றும் இல்லாம போயிடுச்சு அப்படின்னா நேரம் அண்ணாமலை அம்பலப்படுத்திருக்கணும், எடப்பாடி அம்பலப்படுத்திருக்கணும், சரிதானா? யாராவது ஒருத்தர் பேசியிருந்தா கூட ஏங்க அவங்களுக்கு ஏதோ கேட்குறாங்க, நகையை தொலைச்சா சொல்றாங்க, ஒரு எஃப்ஐஆர் போட்டு அவனை என்னன்னு கேளுங்கன்னு தான் சொல்லியிருப்பாங்களே தவிர அவனை அடிச்சு கொண்டுட்டு எங்களுக்கு ரிப்போர்ட் அனுப்புங்கன்னா சார் ஒரு உயர் அதிகாரி அல்லது ஒரு ஆணோ பெண்ணோ ஐஏஎஸோ ஐபிஎஸோ சொல்லியிருப்பாங்க. ஸோ நான் பிரச்சனையுடைய தீவிரத்தை அந்த பக்கம் பார்க்கல. இது நடந்த விதம் எந்த அளவுக்கு அந்த மனசு ஒரு என்ன சொல்றது ஒரு புறையோடி போயிருந்தா நம்ம ஒரு உயிரை அடிச்சு கொள்றோமேங்கிற சிந்தனை கூட இல்லாம காக்கி உடுப்புல அன்னைக்கு தனிப்படைங்கிறனால நீங்க காக்கி உடுப்பு போடாம இருக்கலாம், மனசுக்குள்ள வரிச்சுக்கிட்டு தானே காவல்துறைங்கிற அந்த அதிகாரத்தை கையில் எடுத்து தான் நீங்க ஒரு ஒரு அடியும் அவன் மேல அடிக்கிறீங்க. அந்த 5 பேர்ல ஒருத்தன் தனியா வேற ஊருக்கு போகும்போது அவன் போலீஸ்காரன்னு தெரியாத போது அவனை போட்டு அடிச்சா அவன் தாங்குவானா சார்? அந்த இடத்துல தங்களை பொருத்தி பார்க்க மறுக்கிறான். அப்படி நடந்த பிறகு இந்த அரசு எப்படி நடந்துக்கிறான்னு பார்த்தா திருப்தியா தான் இருந்தது. இந்த விமர்சனங்கள் வரக்கூடாது, அந்த அதிகாரி சாரை காப்பாத்துறாங்க வைக்கிறாங்கிறத தூக்கி ஒரேடியா சிபிஐ விசாரிக்கட்டும்னு போட்டாரு. சிபிஐ விசாரிச்சுன்னு இந்த அரசு தன்னுடைய பொறுப்புல இருந்து விலகிக்க கூடாது. இந்த வழக்கை எவ்வளவு சீக்கிரமாக, குறிப்பாக ஒரு 3 மாசத்துல 4 மாசத்துல முடிச்சு தீர்ப்பை வாங்கி கொடுத்தாதான் என்ன சார் 5 பேர் சாதாரண காவலர்கள் சார்னா காவலர்களுக்கும் கீழே காவலாளியா இருந்தானே அவன் உயிரையும் பார்க்கணும்ல. நம்ம அந்த காவலர்களுக்கு நம்ம வாங்கி தரப்போற தண்டனை தான் ஒட்டுமொத்த காவல்துறைக்கு ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்கும். இப்போ ஒரு ஏடிஜிபி காரை கொடுத்து அனுப்பிச்சிட்டு படாத பாடுபட்டார்ல, இனி எந்த அதிகாரியாவது காரை கொடுத்து அனுப்புவாங்களா? ஒரு எமர்ஜென்சி கொண்டா கூட வேணாம்டா, நான் ஏன் காரை தரல, டிராவல்ஸ்ல காசு தரேன்டான்னு சொல்லி அந்த பாடத்தை ஒரு ஒரு சம்பவத்துல இருந்து கத்துக்கணுங்கிறேன். இந்த வழக்கில் வரப்போகிற தீர்ப்பு தான் என்னுடைய பார்வையில ஒட்டுமொத்த காவல்துறைக்கும் ஒரு ஒரு நல்ல பாடமா அமையும்னு நான் பார்க்கிறேன். கடுமையான தீர்ப்பை சீக்கிரமா வாங்கி தரணும்.
இதை வந்து 2011 பலரை ஏமாத்திட்டாங்க அப்படின்னு ஒரு
திருமணம் பண்ணிட்டு ஓடி போயிட்டு சரி, அதுக்கும் இந்த வழக்குக்கும் என்ன சார் சம்பந்தம்? அந்த நிக்கிதா மேல நடவடிக்கை எடுங்க, யாரு வேணான்னா கண் திறந்த மாதிரி ஆயிடுச்சு, ஒரு ஐ ஓப்பனர் மாதிரி இந்த சம்பவம் நடந்துச்சு. ஓ நீ தான் அந்த நிக்கிதாவா, உன்னே தான் தேடி இருந்தா போய் பிடிங்க. அந்த அம்மா திண்டுக்கல்ல தானே ஒரு காலேஜில் லெக்சரரா ப்ரொஃபஸரா இருக்கிறாங்க, இவ்வளவு நாளா என்ன பண்ணீங்க? அதுக்குள்ள எல்லாம் நம்ம போக விரும்பல, என்ன நடவடிக்கையோ எடுங்க. இந்த வழக்கோடு அரசியலையோ பிற விஷயங்களையோ நிக்கிதாவுடைய தனிப்பட்ட கேரக்டரையோ இல்லை சில அதிகாரிகள் பேசுனாங்க வச்சாங்கன்னு இதை விரிவுபடுத்திட்டு போறது பதிலாக இந்த வழக்குல போக்கஸ்டா இருந்து உரிய தண்டனையை சீக்கிரம் வாங்கி தரணுங்கிறதோடு தான் நான் நினைக்கிறேன்.
நிக்கிதா மேலேயும் சில வழக்குகள் இருக்கு. அவங்க குறிப்பாக 2011 துணை முதல்வர், அப்போ துணை முதல்வராக இருந்தவர்னு சொல்லி இன்னைக்கு முதல்வராக இருக்கிற ஒரு பேரை யூஸ் பண்ணி தான் பணங்கள் வாங்கியிருக்காங்க, வந்து தெரியும்னு சொல்லி.
அதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கா? அந்த வழக்கை தோண்டி எடுங்கன்னு தானே நான் சொல்றேன். பிடிச்சு அந்த அம்மாவை திருப்பி ரிமாண்ட் பண்ணுங்க, அந்த வழக்கை சீக்கிரம் நடத்தி நிக்கிதாவுக்கு தண்டனை வாங்கி கொடுங்க, யாரு வேணான்னா. இதுல ஒரு லாஜிக் இடிக்குது சார். உயர் அதிகாரிகள் அங்கிருந்து பேசினாங்கிறது ஏன் தெரியுமா நான் அதை செகண்டரியா வைக்கிறேன் அல்லது அதை கண்டுக்காம விடுறேன். இந்த பொண்ணு முதல்ல ஒரு வீடியோ போடுது, மதியானம் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, கம்ப்ளைண்ட்டை வாங்க மாட்டுறாங்க, இன்ஸ்பெக்டர்ல அப்படி இப்படின்னு சொல்றாங்க வழக்கம் போல. இந்த பொண்ணு ஒரு வீடியோ போடுது, அதை வாட்ஸ்அப்பில் போடுறாங்க. நான் ஒரு 5-6 மணி நேரமாக நகையை தொலைச்சி விட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன், யாருமே நடவடிக்கை எடுக்க மாட்டாங்கன்னு. அந்த வாட்ஸ்அப்பில் வந்த செய்தியை பார்த்துட்டு தான் அந்த டிஎஸ்பி ஆக்ட் பண்ணதா ஒரு தகவல் இருக்குது.
உயரதிகாரிகள் இவ்வளோ அழுத்தம் கொடுக்குற உயரதிகாரிகள் இருந்தால் இந்நேரம் ஒரு சிஎஸ்ஆர் போட்டு உடனே கொடுத்துருக்க மாட்டாங்களா சார்? லாஜிக் இடிக்குதுன்னு சொல்கிறேன். எந்த விஷயத்தையும் நம்ம நியாயப்படுத்தலை. அதெல்லாம் சிபிஐ விசாரிக்கும் போது அப்படி ஃபோன் பண்ணியிருந்தா என்ன சார் ஃபோன் பண்ணீங்க, எதுக்காக ஃபோன் பண்ணீங்க, நிகிதா உங்ககிட்ட சொல்லி ஃபோன் பண்ணீங்களா அப்படின்னு கேட்டால் எனக்கு தெரிஞ்சு அது ஒரு குற்றச்செயலாகவே இருக்காது. ஆமாங்க நான் தான் ஃபோன் பண்ணேன்னு ஒரு ஐஏஎஸ்ஓ ஐபிஎஸ்ஓ சொல்லுவாங்கன்னு வச்சுப்போம். அது என்ன குற்றம் பண்ணீங்க? அந்த ஃபோனில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவனை அடித்து கொன்னுட்டு நீ தப்பிச்சு ஓட அந்த பொண்ணை அனுமதிச்சிருங்க அப்படியே ஃபோன் பண்ணியிருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சவங்க நகையை தொலைச்சிட்டு தான் சொல்கிறாங்க, என்னன்னு பாருங்கள். இவ்வளோதான் சார் ஒரு அதிகாரி சொல்லுவாங்க. நீங்களும் நானும் கூட அந்த மாதிரி ஒரு உதவியை தேடி போயிருப்போம் சார். போலீஸ்கார் நடவடிக்கை மாட்டான், யார் சொன்னால் கேட்பாங்களோ, நம்மளும் போய் நாலு இடத்த பார்ப்போம்ல. கொஞ்சம் ப்ராக்டிக்கலாக திங்க் பண்ணணும் சார். பேசணுங்கிறத எதை வேணாலும் பேசுறதா? அந்த நிகிதா பிடிச்சி பழைய வழக்கில் உள்ள போடுங்க. ஒரே நாளில் என்னை திருமணம் செய்துவிட்டு ஓடிவிட்டார், முதலிரவன்றே ஓடிவிட்டார் ஒருத்தர் பேட்டி கொடுக்குறாரு, அது என்னன்னு கண்டுபிடிங்க. அதுக்குள்ள நம்ம வந்த மாதிரி நிகிதாவை பாதுகாக்கிறோமா? இந்த விஷயத்தினுடைய ஃபோக்கஸை மறந்தீங்கன்னா இது ஒட்டுமொத்த காவல்துறையை திருத்துவதற்கு கிடைத்த வாய்ப்பை நீங்களே கெடுத்துக்கிட்டதா அர்த்தம்னு நான் பார்க்குறேன்.
நிகிதாவுக்கும் பாஜகவுக்கும் தொடர்பு இருந்தது அப்படின்னு சொல்லி இப்போ முருகன் மாநாட்டில் கலந்துக்கிட்டதை ஒரு போட்டோ கூட போட்டிருக்காங்க. அண்ணாமலை கூட இருக்கிற மாதிரி படம் போட்டாங்க, அது ஃபேக்குன்னு சொல்லி வந்துருச்சு.
சரி, ஆமாம், அதில் என்ன தப்பு இருக்குது? அந்த பொண்ணு ஏதோ ஒரு கட்சியோட அப்ளிகேஷனாக இருந்தால் என்ன சார் தப்பு? அந்த கட்சியினுடைய பேரை தொடர்ந்து பயன்படுத்திக்கிட்டு இப்படி ஊரை ஏமாத்திட்டு இருக்குன்னா அதை நம்ம பண்ணலாம். அந்த கட்சி எதுன்னு கூப்பிட்டு அவங்களுக்கு அறிக்கையோட சொல்லி கட்சியை விட்டு நீக்க சொல்லலாம். எல்லா கட்சியிலும் நடந்துட்டு தானே இருக்கு. ஒரு ஒரு கட்சியிலையும் விடுதலை சிறுத்தைகள் ஆரம்பிச்சு திமுக அதிமுகன்னு யாரெல்லாம் குற்றச்செயலில் ஈடுபடுறாங்களோ அவங்கள கட்சியை விட்டு நீக்கிக்கிட்டு தானே இருக்காங்க. தனி மனிதருடைய சுய விருப்பத்தின் வெறுப்பின் பேரில் நடக்கிற காரியங்களுக்கு அந்த கட்சியினுடைய தலைமை பொறுப்பாக முடியாதுங்கிறத நான் கருத்தை மாற்றிக்கிட்டதே கிடையாது. ஒரு சென்சேஷனுக்காக அப்பப்போ எடப்பாடி பதில் சொல்லணும், ஸ்டாலின் பதவி விலகணும்லாம் அறிக்கை விடலாமே தவிர ப்ராக்டிக்கலாக யோசிச்சு பார்த்தா ஒரு குற்றச்செயல் ஒருத்தர் செஞ்சிட்டான்னு தகவல் வந்த பிறகு அந்த நபர் சார்ந்த கட்சியினுடைய தலைமை தலைவர் அவனை காப்பாத்துற மாதிரி நடந்துக்கிட்டா நம்ம போட்டு கிழிக்கணுமே தவிர ஐயோ அந்த கட்சியில் இருந்துட்டான் அப்படிங்கிறக்கா எப்படி கட்சி தலைமையை பொறுப்பாக்குங்க? அப்படி பார்த்தா எல்லா கட்சியும் கலைச்சிட்டு போக வேண்டியதான். எல்லா கட்சியிலையும் கேடி இருக்கிறான், எல்லா கட்சியிலையும் பொறுக்கி இருக்கிறான். என்ன யார் பொறுப்பாவா? அந்த பொறுக்கித்தனத்தை தனக்குள் வைத்துக் கொள்கிறாரா, இல்லை காட்ட வேண்டிய நேரத்தில் காட்டுகிறாரா, அதிகமாக காட்டுகிறாரா, சமூகத்துக்கு கேடு விளைவிக்கிறாரா? இதெல்லாம் பார்த்துட்டு தானே சார் நடவடிக்கை எடுக்கிறாரா இல்லையான்னு பார்க்கணும். அந்த கட்சியோட இருக்கிறா இருந்தா என்ன இப்போ கெட்டு போச்சு? அந்த தனிநபர் கிரிமினல் குற்றம் செய்கிறாரா? அப்படி செஞ்ச பிறகு என்ன நடக்குது? அந்த கட்சி அவரை பாதுகாக்குதா? இப்படி தான் பார்க்கணுமே தவிர அந்த கட்சியில் இருக்கிறனாலேயே நம்ம அந்த குற்றம் சொல்றதுல எனக்கு உடன்பாடு இல்லை.
குறிப்பாக சமூக வலைதளங்களில் திமுக ஆதரவாளர்கள் வந்து அவங்க பாஜகவில் இருக்காங்க. ஸோ அவங்க மூலமாக திரும்பவும் முதல்வருக்கு ஒரு கெட்ட பெயர் ஏற்படுத்தணுங்கிறதுக்காக இந்த செயல் செய்யப்பட்டிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அதை கொண்டு வராங்க.
சரி, நான் கேட்குறேன், இது நீங்கள் யார் சொல்லி என்ன சொல்கிறான்னு எனக்கு தெரியல. அது ஒரு வாதத்துக்காக கூட எடுத்துக்குவோம். அவர் ஒரு பிஜேபிக்காரர் சொல்லி, பிஜேபி அபிமானியாக இருக்கிற ஒருவர் சொல்லி, முதல்வரின் கட்டுப்பாட்டில் இருக்கிற காவல்துறை அங்கே போய் உதவுதுன்னா நீங்கள் எந்த லட்சணத்தில் காவல்துறை உங்கள் கட்டுப்பாட்டில் வச்சிருக்கீங்க? ஆக்சுவலாக இதை நான் 2-3 வருஷம் முன்னாடியே சொன்ன வார்த்தை இது. திமுக ஒன்றிய செயலாளருக்கு அந்த லோக்கல்ல போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கிற மரியாதையை விட பிஜேபியுடைய மண்டல் தலைவருக்கு தான் அங்கே அதிகாரம் அதிகம். திமுக வெக்கப்படணும்னு நான் சொன்னேன். அது ஏதோ அந்த போலீஸ் ஸ்டேஷனை யார் பங்கு போட்டுக்கிறதுக்குன்னு நான் சொல்லலை சார். இயல்பான அரசியலை நான் பேசுறேன். ஆளுங்கட்சினா எப்போ அந்த ஆட்டோ டிரைவர் நம்ம ஆளு தான், ஏதோ அவனை குடிச்சுக்கிட்டு தகராறு பண்ணாங்க, அவனை 2 தட்டு தட்டிட்டு அனுப்பிச்சு விட்ருங்கப்பா அப்படின்னு ஒரு ஒன்றிய செயலாளர் சொல்றதுக்கும், பெரிய ரிமாண்ட் பண்ணி தண்டனை வாங்கி தர்ற கேஸ் கிடையாது அதெல்லாம். சலம்பல் பண்ணாதப்ப ஒழுங்கா ஒழுங்கு முடியாது ஆட்டோ ஓட்டிட்டுன்னு சொல்லிட்டு அனுப்புற வேலை. இவர் ஃபோன் பண்ணி சொல்லி விட்ட காலம்லாம் உண்டு. இப்போ அதை நான் பார்க்குறேங்க அப்படின்னு சொல்லிட்டு பிஜேபியிலேருந்து யாராவது ஒரு ஒன்றிய அளவில் துணை இணை வந்தால் கூட அதுக்கு கிடைக்கிற மரியாதையை ஒப்பிட்டு தான் இந்த வார்த்தையை நான் 3 வருஷம் முன்னாடியே சொன்னேன். திமுக காரன் ஒரு ஒருத்தனும் புழுங்கி சாவுறான், அதுக்கு இந்த திமுக மேலிடம் தான் வெக்கப்படணும்னு சொன்னேன். அந்த அளவுக்கு ஊடுருவி போச்சு. இப்போ நீங்க சொன்ன வாதத்தை எடுத்துக்கிட்டா கூட அதுக்கு திமுக வெக்கப்படணுமே தவிர இப்படி ஒரு விளம்பரத்தை படுத்திக்கிட்டு அதை பெருமையா பேசக்கூடாது.
இது எப்படி எதிர்கட்சிகள் இதை கையில் எடுத்து அதை பேசுகிற விஷயங்கள் எப்படி பார்க்குறீங்க? வந்து பெரிய அளவு.
இல்லை, எனக்கு உடன்பாடு இல்லை. அரசியல் இதை பேசக்கூடாது. இப்போ கள்ளச்சாராய மரணத்தை பேசுறாங்கன்னா கூட என்ன இந்த லட்சணத்துல ஆட்சி நடத்துறீங்க அப்படி இப்படின்னு கேட்கலாம். ஒரு 5 அல்லது 6 தனிநபர்கள் செய்த ஒரு காரியத்தை வச்சுக்கிட்டு ஒட்டுமொத்த முதலமைச்சர் தூண்டி விட்டுதான், திமுக தூண்டி விட்டுதான் அப்படின்லாம் சொல்றதுல எனக்கு உடன்பாடு இல்லை. பட் தார்மீக பொறுப்பு யாருக்கு? முதலமைச்சருக்கு தான். இது யாருக்கான அவமானம்? இந்த அரசுக்கான அவமானம் தான். அந்த கருத்தை நான் மறுக்கல. பட் அதை சொல்லி ஒரு அறிக்கை விடலாம், மக்கள்கிட்ட சொல்லலாமே தவிர இதை வச்சு அரசியலாக்குறதுல எனக்கு உடன்பாடு இல்லை.
ஆனால் நீங்கள் சாத்தான்குளம் விவகாரத்தில் பார்த்தீங்கன்னா திமுக அதை பெரிய அளவில் எடுத்து பண்ணாங்க.
பண்ணாங்க. ஏன்னா அப்போ அவர் நியாயப்படுத்தினார் எடப்பாடி. அதை நான் சொன்னேன் இல்லையா, அவர் ஏற்கனவே உடல் இந்த உபாதைகள் எல்லாம் இருந்தது, எவன் உடம்புல என்ன இல்லை? அந்த அறிக்கையை விட்ட எடப்பாடி உடம்புலயும் அன்னைக்கு சுகரோ ப்ரெஷரோ இருந்திருக்கும். உங்களுக்கு எனக்கு ஏதோ ஒன்று இருந்துகிட்டு தான் இருக்கும். யார் உடம்புல இந்த கோமார்பிடிட்டி அப்படிங்கிற வார்த்தை இல்லாம இருக்கு? ஒருத்தர் சுகர்ல இருக்கான், அதனால அவனை அடிச்சு கொண்டுருவீங்களா? எப்ப அவனுக்கு ஏற்கனவே சுகர்ப்பா அப்படின்னு சொல்லுவீங்களா? என்ன சார் அக்கிரமம்? இந்த வேலையை எடப்பாடி பண்ணார், சுய விருப்பத்தின் பேர்ல பண்ணல. அப்படிலாம் நான் குற்றச்சாட்டு பண்ண விரும்பல. அதிகாரிகள் சொல்லி கொடுத்தது அவர் அப்படியே கேட்டுக்கிட்டு வாசிச்சார். இப்ப என்னப்பா இப்படி எழுதி கொடுத்துருக்கீங்க, அவன் உயிர் போயிருக்கு, அப்பனும் பிள்ளையும் செத்துருக்கானுங்க, எத்தனை அடிபட்டிருக்கான்னு கேட்கும் போது எனக்கே வலிக்குது அப்படின்லாம் சொல்லி சில வாசகங்களை தவிர்த்திருக்க வேண்டிய எடப்பாடி அதை தவிர்க்காமல் வாசிச்சதுனால திமுக அரசியல் பண்ணாங்க. சரி, அப்படியெல்லாம் அரசியல் பண்ணி நம்ம ஆட்சிக்கு வந்தோமே, நம்ம ஆட்சியில் அதை நடக்காம பார்த்துக்கணும். இவர் இன்னும் கொஞ்சம் மெனக்கெட்டு இருக்கணும். நான் வக்காலத்து வாங்கல, இவரையும் சேர்த்து தான் விமர்சிக்கிறேன். 24 மரணங்கள் தான் நடந்திருக்கு. எடப்பாடி ஆட்சியில் 40+. இது ஒரு சாதனையா சார்? ஏன்னா எடுத்து ஒரு மணிமகுடம் செஞ்சு மாட்டிக்கிங்களேன் தலையில திராவிட மாடலுக்கு. ஒருத்தன் செத்தாலும் அது அவமானப்பட வேண்டிய சாவு சார், LockupDeath. அதனால சார் ஒட்டு மொத்தமாக காவல்துறையினுடைய மனநிலை மாற வேண்டியிருக்கு சார். முதல்ல இந்த தனிப்படையை கலைச்சது மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயம் சார். ஏதோ இல்லாத கொம்பு தங்களுக்கு இருப்பதா போலவும், அல்லது மற்றவர்களுக்கு இருக்கிற கொம்பை விட தங்களுக்கு ஒரு அதிக எண்ணிக்கையில் கொம்பு இருப்பது போலவும் ஒரு இருமா போட்டு நடந்துக்குவாங்க. அது டிஎஸ்பிக்கு கீழே இருக்கிற தனிப்படையாகட்டும், எஸ்பி தனியாக வச்சிருப்பார், டிஐஜி தனியாக வச்சிருப்பார். ஏன்னா டிஐஜி போகும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரூரல் சைடு பின்னாடி ஒரு வேன் போய்கிட்டே இருக்கும் தனிப்படையா. அந்த டிஐஜி சாஃப்டா இருப்பாரு, கொஞ்சம் அமைதியானவரா படோட இல்லாதவரா இருப்பாரு. அவர் கீழே இருக்கிற ஒரு 10 பேர் 12 பேர் பின்னாடி வருவாங்க பாரு, அவனுக்கு பண்ற சலம்பலை நீங்க கண் கொண்டு பார்க்க முடியாது. அந்த ஒரு தவறான கலாச்சாரத்திற்கு, அக்கிரமமான கலாச்சாரத்திற்கு டிஜிபி ஒரு முற்றுப்புள்ளி வச்சது ஒரு சந்தோஷமான விஷயம். அவசியம் இல்லாமல் தனிப்படைகள் எங்கும் இருக்கக்கூடாதுன்னு சொன்னது வரவேற்கப்பட வேண்டிய ஒரு மாற்றம். வேறு எந்த ஆட்சி பின்னால் வந்தாலும், இவர்களே மீண்டும் வந்தாலும், சீமான் விஜய் எடப்பாடி மீண்டும் வந்தா கூட இந்த தனிப்படை கலாச்சாரத்தை நிரந்தரமா மூடு விழா பண்ணணுங்கிறதுல நான் ஒரு வேண்டுகோளா வைக்க விரும்புறேன்.
சாத்தான்குளம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தேர்தலில் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துச்சு.
சரி, அப்படி தாக்கத்தை ஏற்படுத்தி இவரும் ஒரு எதிர்கட்சி தலைவராக இருந்து அதை பெருசுப்படுத்தினார் வச்சார்.
அது மாதிரி
இந்த 5 வருஷம் ஆச்சு, என்ன சார் நீங்க தீர்ப்பு வாங்கி கொடுக்குறீங்க, என்ன சார் பண்ணீங்க? விசாரிக்கிறது சிபிஐவே இருக்கட்டும், முதலமைச்சர் எத்தனோட கடிதம் எழுதினார், எத்தனோட மக்கள் மன்றத்தில் பேசினார்? 2 பேர் உயிர் பறி போச்சு, சில சந்தேகங்கள் வரக்கூடாதுன்னு சிபிஐக்கு மாத்தினாங்க. மத்திய அரசு நிர்வாகத்தின் கீழே இருக்கிற சிபிஐ இந்த வழக்கை இந்த லட்சணத்தில் நடத்துன்னு என்னைக்காவது ஒரு நாள் முதலமைச்சர் பேசியிருப்பாரா? அப்போ அரசியலுக்காக பயன்படுத்தினீங்க, ஆட்சிக்கு வந்தோடனே அதை மறந்துட்டீங்க. இது மாதிரி பல வழக்குகள் திமுக மெத்தனமா இருந்த வழக்குகள். அந்த கொடநாடு வழக்கு என்னென்ன சவால் விட்டார், முன்னாள் அமைச்சர்ல ஜெயிலுக்கு அனுப்புவேனார், எத்தனை பேர் அனுப்பிச்சாரு? இன்னும் ட்ரையலே ஒரு வழக்குல கூட ஒரு மந்திரி முன்னாள் அமைச்சருக்கு எதிராக ட்ரையலே தொடங்கலை. வெக்கப்பட வேண்டாமா? ஒரு பெண் எஸ்பிக்கு பாலியல் துன்புறுத்தல் கொடுத்தான்னு ஒரு ஐஜி மேல புகார் வந்துச்சு. இவர் எத்தனை அறிக்கை விட்டுருப்பார் ஸ்டாலின். அந்த வழக்கு இன்னைக்கு எந்த லட்சணத்துல இருக்குன்னா அவருக்கு தெரியுமா? அதை நடத்தணும், தண்டனை வாங்கி கொடுக்கணும் ஒரு துளி இந்த அரசு முயற்சி செஞ்சா சார் இல்லையே. அவங்க தான் வெக்கப்படணும்.
அதே மாதிரி இந்த தேர்தலில் இந்த LockupDeath வந்து ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, ஒரு துளி கூட ஏற்படுத்தாது. தேர்தலுக்கான காரணிகள், பிரச்சனைகள், அப்போது இருக்கிற சூழல் அதெல்லாம் வேற சார். இலங்கை தமிழர் படுகொலை விவகாரமே ஒரு ஸ்டேஜுக்கு மேலே ஈடுபடலை. லட்சக்கணக்கில் செத்த அந்த மக்களை பற்றி அது கவலைப்படலைங்கிறது விஷயம் இல்லை. தேர்தல்னு வர்றபோது அதை தீர்மானிக்கிற விஷயங்கள் பல பல வந்துடும். அதனால இதை அப்படியே எதிரொலிச்சு அப்படிலாம் நான் பார்க்கல. சாத்தான்குளத்துல அந்த சம்பவம் நடந்தனாலதான் எடப்பாடி ஆட்சி இழந்தாரா? இல்லை, அவருடைய அரசியல் கணக்குகள் தவறா போனதும் தானே முக்கியமான காரணம்.
நன்றி.
நன்றி.